Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
ஒரு நபர் கிரிமினல் வழக்கில் எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அவர் மேலே வழக்கு வந்து தொடர்ந்துபட்டிருக்கு. அந்த வழக்கில் இருந்து அவர் விடுபடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து அரசு வேலை வந்து அவர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருப்பாரு. அதில் செலக்ட் ஆன பிறகு இவர் மேலே வந்து ஏற்கனவே கிரிமினல் வழக்கு போடப்பட்டிருக்கு. அண்ட் then வந்து இந்த வழக்குலேருந்து அவர் விடுபட்டு இருந்தாலும் இதை காரணமாக காமிச்சு கவர்மெண்ட் வேலையிலேருந்து அவருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க. கிட்டத்தட்ட அப்பாயின்மெண்ட் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ ஃபைனலாக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெரிய வருது. ஸோ அப்பாயின்மெண்ட் கொடுக்காம பிளாக் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும்போது இதை ரிசால்வ் பண்ண முடியுமான்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ தாராளமாக இதை வந்து எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஒரு வழக்கு இதே மாதிரி நடந்த சம்பவம் ஒரு வழக்கை வந்து எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். ஸோ அந்த வழக்கு மூலயமா நம்ம எப்படி வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதில் என்ன தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கோட கேஸு டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் ஆயுதப்படைக்கு government job ஆயுதப்படைக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து போட்டிருக்காரு. இந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கு முன்னாடியே இவர் மேலே வந்து ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆரில் இவர் வந்து குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி விடுதலையும் ஆயிடுறாரு. பட் எஃப்ஐஆர் வந்து அவர் மேலே போடப்பட்டிருக்கு. இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது அவர் வந்து கவர்மெண்ட்டில் வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. அதற்குரிய எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணுறாரு. ஃபைனல் ஸ்டேஜ் ஆஃப் கிளியரன்ஸில் இன்டர்வியூ சமயத்தில் நே அந்த நேருக்கு நேர் உரையாடலில் வந்து இவருக்கு வந்து கேட்குறாங்க, எதாவது ஒரு கேஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் வந்து ஆல்ரெடி ஒரு கேஸ் இருந்தது, பட் அதுலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி உண்மையை வந்து சொல்கிறாரு. அப்போ அந்த எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா மாரல் ட்ரிபியூனல்ன்ற கேஸ் அமைப்புக்குள்ளே, அதாவது நிறைய விதமான சொசைட்டிக்கு நம்ம கேடு விளைவிக்கும் போது ஒரு சில சர்டைன் செக்ஷன்ஸில் வந்து வழக்கு வந்து பதிவு செய்வாங்க. ஸோ அதில் ஒரு செக்ஷன்ஸ் வந்து இவர் மேலே வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த காரணத்தினால அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இவர் கிட்டத்தட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்க போகிற சமயத்தில் இந்த விஷயம் தெரிய வர்றதுனால அவர் வந்து எல்லா இன்டர்வியூ எல்லாத்துலேயுமே கம்ப்ளீட் பண்ணிடுறாரு. அவர் eligible for the appointment, but appointment வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. ஸோ இதை எதிர்த்து இந்த பர்சன் வந்து தனக்கு அந்த அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லி ஹையர் அஃபிஷியல் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. பட் அரசு சைட்லேருந்து எந்த ஒரு அவருக்கு வந்து எந்த ஒரு ஃபேவருமே கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்கிறாரு. இந்த ரிட் மனுவில் அவர் என்ன கேட்குறாருன்னா, நான் வந்து உண்மையை வந்து சொல்லியிருக்கேன், என் என் மேலே வந்து என்னென்ன எஃப்ஐஆர் இருக்குது, அந்த எஃப்ஐஆர்லேருந்து நான் விடுபட்டிருக்கேன், நான் குற்றமற்றவன் நிரூபிச்சாச்சு. ஸோ இந்த நிலையில் நான் வந்து டெக்னிக்கல் இன்டர்வியூஸ் அண்ட் then வந்து கவர்மெண்ட்டோட எக்ஸாம் அண்ட் then அந்த வேலைக்கு என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே நான் கிளியர் பண்ணியிருக்கேன். அண்ட் then interview சமயத்தில் நான் வந்து உண்மையான டீட்டெயிலை வந்து கொடுத்துருந்தேன். பட் அப்படி இருந்த போதிலும் அவங்க வந்து இதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து என்னன்னு தெரில. இது வந்து வயலேஷன் ஆஃப் the constitution, என்னோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து எனக்கு பாதிக்கப்படுது. ஸோ ரிட் மனு மூலமாக இதுக்காக பரிகாரம் கேட்குறாரு, தனக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ கோர்ட் வந்து இந்த கேஸை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்டிஸ் ஜக்மோகன் பென்சால் அப்படின்ற ஜஸ்டிஸ் அவர்கள் இந்த வழக்கை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ அந்த வழக்கில் வந்து என்ன அப்சர்வ் பண்ணுறாங்கன்னா, ஒரு நபர் அவர் தனக்கு கேஸ் இருக்குது இல்லை அப்படின்றத அவர் மறைக்கவே இல்லை. அவர் என்ன கேஸ் இருக்கோ அதை உண்மையாகவே அந்த கோர்ட்டில் வந்து, அதாவது that means அந்த அப்பாயின்மெண்ட் டீம் கிட்ட ரிட்டன்லேயும் சரி அண்ட் then வந்து ஒரு ஓரலாகவும் சமர்ப்பிச்சிருக்காரு. அதே சமயத்தில் ஒரு நபர் மீது வழக்கு போடப்பட்டிருந்து அவர் அதில் பனிஷ்மெண்ட்டை வாங்கியிருந்தா கூட அடுத்த கட்டத்துக்கு நம்ம விசாரணைக்கு போகலாம். பட் இதில் வந்து என்னென்னா, அவர் விசாரணை கைதியாக தான் இருந்திருக்காரு அந்த எஃப்ஐஆர் ஹோல்ட் பண்ண நேரத்தில். ஃபைனலாக அவர் மேலே எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை, குற்றம் சாட்டப்பட்டிருந்த நிரூபிக்க முடியலன்னு சொல்லி அந்த கேஸ்லேருந்து அவர் அக்யூட்டல் ஆயிட்டார். இப்போ இந்த நிலையில் அவருக்கு அவர் மேலே சாட்டப்படக்கூடிய குற்றங்கள் எதுவும் இல்லாத சமயத்தில் அந்த பர்சன் வந்து அக்யூட் ஆனது உண்மை, அண்ட் then வந்து அவர் மேலே எந்த ஒரு பனிஷ்மெண்ட் இல்லை, கேஸும் இல்லை. ஸோ இந்த நிலையில் அரசு வேலைக்கு தாராளமாக அவருக்கு வழங்கலாம், எந்த ஒரு தடுப்பும் இல்லைன்னு சொல்லி இதுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீர்ப்பை வழங்கின அடுத்த நாலு மாதத்துக்குள்ளே அவருக்கு வந்து அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணணும், அந்த வேலைக்கு வந்து அவர் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ இப்போது நீங்கள் வந்து காமனான கொஷின்ஸ் கேட்குறீங்க, government job எனக்கு கிடைக்குமா? ஒருவேளை உங்கள் மேலே எஃப்ஐஆர் இருந்து எஃப்ஐஆர் ஆன் ஹோல்டில் இருந்ததுன்னா கிடைக்காது. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஜாப்லேயும் வந்து பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். நீங்கள் கவர்மெண்ட் பதிவு செய்யும்போது உங்ககிட்ட கேள்வியும் கேட்டிருப்பாங்க, ஏற்கனவே நீங்கள் எஃப்ஐஆர் எதனா உங்கள் பேரில் இருக்கான்னு சொல்லி. நீங்கள் ஒருவேளை உண்மையை மறைச்சிருந்தாலும் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனில் உங்களுக்கு கிளியராக காமிச்சிரும் உங்கள் பேரில் எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்றத. நீங்கள் உண்மையை அவங்களுக்கு தெரியப்படுத்தி அந்த எஃப்ஐஆர் காப்பி கொடுத்துருந்தாலும் ஒருவேளை அதில் நீங்கள் அக்யூட்டல் ஆகிட்டீங்கன்னா, ஆகி அக்யூட்டல் ஆகி இருந்த போதிலும் உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னு சொன்னால் இந்த மாதிரி ரிட் பெட்டிஷனை போட்டு நம்ம ஆர்டர் வாங்குறதுக்கு நீதிமன்றத்தில் முறையிடலாம். ஒருவேளை கேஸ் ஆன் ஹோல்டில் இருந்ததுன்னா அந்த கேஸை பொறுத்து தான் நம்ம வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த ஜாப்பை வாங்க முடியுமா, இல்லை அந்த கேஸில் நீங்கள் ப்ராப்பரான எவிடன்ஸ் உங்கள் பேரில் இருக்குது, ஸோ கேஸு உங்களுக்கு சாதகமாக, that is நீங்கள் அக்யூட்டல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது தெரிய வந்தால் நிச்சயம் வந்து அந்த ஜாபுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் கேஸ் ஆன் ஹோல்டில் இருந்ததுன்னா அந்த கேஸை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். பட் நீங்கள் அக்யூட்டல் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் தாராளமாக வழக்கு தொடர்ந்து அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்க முடியும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.